கீரைகளில் அமிர்தமானது பசலைக்கீரையும் ஒன்று. இதில் பார்த்திங்கன்னா அது ஹீமோகுளோபின் குறைவாக உள்ளவர்களுக்கு வந்து ஹீமோகுளோபின் அதிகரிக்கும். புற்றுநோய் செல்களை வந்து க்யூர் பண்ணக்கூடிய ஆற்றல் பசலைக்கீரைக்கு உண்டு. இதில் இரும்புச்சத்து கொஞ்சம் அதிகம் உள்ளது. இதில் ADE போன்ற வைட்டமின்கள் உள்ளன. பார்த்திங்கன்னா ரொம்ப மலச்சிக்கலுக்கு நல்ல தீர்வு கொடுக்கும். உடம்பு ஃபேட்டாக இருக்கவங்க, கொலஸ்ட்ரால் அதிகமாக உள்ளவங்களுக்கு பசலைக்கீரை வந்து தீர்வு கொடுக்கும். பசலைக்கீரையை பற்றி சொல்லணுன்னா சொல்லிகிட்டே போகலாம், அவ்வளோது இருக்குது. மிக அதிகமான ஒரு மருத்துவ குணங்கள் கொண்டது. இதில் நோய் எதிர்ப்பு ஆற்றல் வந்து அதிகமாக இருக்குது. இதில் வந்து பார்த்திங்கன்னா நுரையீரல் பிரச்சனை இருக்கவங்க, மலச்சிக்கல் பிரச்சனை, இதய பாதிப்பு உள்ளவங்க, இவங்கெல்லாம் நல்லா பயன்படுத்திக்கலாம். இதில் வந்து தோசை சாம்பார் மாதிரி செஞ்சு தோசை, இட்லி எல்லாத்துலேயுமே பயன்படுத்தலாம். கீரை மாதிரி செஞ்சு கூட்டு மாதிரி செஞ்சு சாப்பிட்லாம். இன்றைக்கி சாம்பாரில் கொடுத்துருந்தாங்க, மிக அமிர்தமாக இருந்துச்சு. சாம்பாரில், இட்லியில், தோசையில் கலந்து சாப்பிடும்போது அவ்வளோ அமிர்தமாக இருந்துச்சு. மிக பக்காவாக இருந்துச்சு, செம்ம டேஸ்ட்டு. இது மாதிரி உள்ள நம்ம பொருள்களை நம்ம பயன்படுத்தணும்னு கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.